ஞாயிற்றுக்கிழமை மதியானம் ஒரு நாலு மணி இருக்குங்க. சரி வீட்டுக்கு இன்னைக்காவது கொஞ்சம் முன்னாடி போலாமே அப்படின்னு கிளம்ப வழிமறிச்சு ஒரு ஐயா, என்னோட புள்ளியில ஒரு போல்ட்டு கட்டாய இருக்குப்பா, கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு போனீங்கன்னா தேவலாம்ப்பா, ரொம்ப தூரத்துல இருந்து வரம்பா அப்படின்னு சொல்ல நான் அந்த புள்ளியை வாங்கி பார்க்க அவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஆல்ரெடி அந்த கட்டான போல்ட்டை எடுக்க வெறித்தனமா பஞ்செல்லாம் பண்ணி வெறித்தனமா தட்டியெல்லாம் பார்த்திருக்காரு. ஆனா அவரால் எடுக்க முடியல. ரொம்ப வயசாகி வேற இருந்தாரு, அது விவசாயி வேற, நம்ம ஹெல்ப் பண்ணாம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூட்டின பட்டறையை மறுபடியும் திறந்து வெறித்தனமா நானும் வெல்டிங் அடிச்சு அதை எடுக்க ட்ரை பண்ணேன். ஆனா அது கொஞ்சம் கூட அசையலைங்க. அதுக்கப்புறமா ஏர் இம்பாக்ட் ரிஞ்சை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ண ஆரம்பிச்சேன். அப்பயும் அது அசையல. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தடவை கட்டாக அப்புறம் மறுபடியும் வெல்டிங் பண்ணி மறுபடியும் ஒரு போல்ட்டை வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் இம்பாக்ட் ரேஞ்சில் கொஞ்சம் கொஞ்சமா அது லூஸ் ஆகவும் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியா அந்த போல்ட் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் டைம் ஆனிச்சு. இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து கொடுத்துட்டா அந்த ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அவரும் போய் வா ஒரு வயலுக்கு தண்ணி வச்சிருப்பாரு. என்னுடைய வேலைகள் உங்களுக்கு உண்மையாவே பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்து மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெல்டிங் டெக்னிக்கல் சம்பந்தமான வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.